பகுதியில் திட்டமிட்டு இது பண்ற மாதிரி இருக்கு.
இரு.
மேம் வணக்கம் மேம். நம்ம நகராட்சி ஆணையர்கிட்டையும் நம்ம ஆர்டிஓ மேடங்கிட்டையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஃபோட்டோ எவிடன்ஸோடு கொடுத்தோம். பேப்பர் மட்டும் கொடுத்தா நான் பார்க்கல, சரியா தெரியலன்னு சொல்லலாம். நாங்கள் ஃபோட்டோ எவிடன்ஸோட பிரிண்ட் பண்ணி கரெக்டாக கொடுத்தோம். ஐயாவுடைய சிலை சரியில்லை மேடம். சார் கிட்ட நகராட்சி ஆணையர்கிட்ட சொன்னோம், சார் என்ன சரியில்லை சொன்னா என்னோட லிமிட்ல வரலைங்க. வரலைங்கன்றப்போ இது நம்ம இடத்துடைய முன்னாடி இருக்கு, நீங்க தான் சார் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யார்கிட்ட பண்ணா கரெக்டா இருக்கும் நீங்க சொல்லல. நாங்க எங்க கட்சி சார்பா நாங்க பண்றோம் அப்படின்றப்ப இல்ல இல்ல நாங்க அரசாங்கத்துக்கு இதை நாங்க இந்த விஷயத்த தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஆர்டிஓ பார்த்து மேம் கிட்ட லெட்டர் கொடுத்தோம். கொடுத்து ரெண்டு மாசம் ஆகுது, அறுபது நாள். ஸ்டெப் எடுத்திருந்தா பதினஞ்சு நாள்ல பண்ணிட்டு இருக்கலாம்ல மேடம். அப்படி எங்களால அரசாங்கத்தால இந்த விஷயத்த பண்ண முடியல. கட்சிக்காரங்க ஐ மீன் நிறுவனர் அவர்கிட்ட சொல்லியிருந்தாலும் மற்ற கட்சி அனைவரும் ஒன்றாக இணைந்து நாங்க இதை பண்றதுக்கு தயாரா இருந்திருப்போம். நீங்க ஏன் மேம் அப்ப யாருமே அதை பத்தி சொல்லல? ஆர்டிஓ மேம் ஏன் சொல்லல?
இங்கிருந்து இங்கிருந்து ரிப்போர்ட் போயிருக்குங்க சார். இப்போ கவர்மெண்ட்ல அனுப்பியிருக்குங்க.
என்னோட கேள்வி மேம், சார் வந்து கலெக்டர் ரேட் போனதுனால தான் இன்னைக்கு நீங்க இதை பத்தி பேசுறீங்க. அப்ப நாங்க எல்லாருமே கலெக்டர் கிட்ட போலாமா மேம் நாளைல இருந்து? அப்ப ஆர்டிஓ, தாசில்தார், டிஎஸ்பி சார் எங்கிட்ட பார்க்க வேண்டாமா? எல்லாருமே கலெக்டர் கிட்ட போயிடலாமா? ஏன்னா நான் போட்டோ எவிடன்ஸோட கொடுத்தேன். ஒரு ரெண்டு டிவி சேனல்லையும் பேப்பர்லயும் அந்த நியூஸ் வந்தது, தலைவருடைய சிலையை சீரமைக்க கோரி மனு கொடுத்தோம்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பேப்பர்ல வந்த நியூஸை அரசாங்கம் முறையா முறை பண்ணியிருந்தா இன்னைக்கு அனைவரும் ஒற்றுமை நாங்க மாலை போட்டு போயிருப்போம்ல மேம்.
சார், இப்போ இந்த சிலை வந்து சீர் செய்யணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வரைக்கும் நாங்கள் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறோங்க.
எப்போ அனுப்புனீங்க மேம்?
ம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருக்கிறோம்.
நாலு நாள் முன்னாடி. இப்போ நாங்க எல்லாம் லெட்டர் கொடுத்து எத்தனை நாள் ஆகுது மேம் தெரிஞ்சுக்கலாமா? என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நாலு நாள் முன்னாடி தான் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் கொடுத்தது எதுக்கு மேம்? மூணு மாசம் நாங்க கொடுத்தது எதுக்கு?
ம்
நாலு மாசம், ஒரு வருஷம் ஏண்டான்னா அந்த நான் காரணமும் சூப்பரா சொன்னேன்.
ம்
ஒரு இப்போ ஒரு பொது தலைவருடைய சிலை சேதம் அடைஞ்சிருக்கு, நைட்ல தெரியாமல் அதுவே விழுந்துட்டாலும் இங்க அது தேவையில்லாம மற்ற பிரச்சனை ஆயிடும். புரியுதா? நான் அதை மென்ஷன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஒரு முக்கிய தலைவருடைய சிலை சேதம் அடைஞ்சிருக்கு, நைட்ல எதர்ச்சியா சிலையே விழுந்துட்டாலும் சிலையே விழுந்துட்டாலும் யாரோ குறிப்பிட்ட ஆளுங்க சிலையை சேதப்படுத்துறாங்க. இந்த இடத்துல பதற்றம் நிறைந்த பகுதி பகுதியாக இருக்குமா இல்லையா மேடம்?
கண்டிப்பாக இருக்குங்க சார்.
அன்னைக்கு யார் மேம் பொறுப்பேற்றுப்பீங்க? நீங்க பொறுப்பேற்றுப்பீங்களா இல்ல நாங்க பொறுப்பேற்றுக்க முடியுமா? இப்ப எங்க நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம் இந்த இடத்துல, எங்களுக்குள்ளதான் மேம் கஷ்டம். இது வரக்கூடாதுன்னு ஆர்டிஓ மேம் கிட்ட ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வரேன். நான் ஒரு மனு கொடுத்துட்டு வரேன். எனக்கு ரிப்ளை என்ன மேம் பண்ணாங்க?
சரிங்க, நான் சொல்கிறேன். நான் சார் அடுத்தது சொல்லுங்கள் சார்.
சொல்றதுதான் பதில் சரியானா?
ம்.
சரியா சரியா சொன்னீங்க.